வணக்கம் நண்பர்களே. இந்த புத்தகம் என்னுடைய புதிய ஆங்கில புத்தகம். மலையாளத்திலிருந்து சங்கீதா புதிய எடுத்து இதை ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்திருக்காங்க. ஜக்கர்நாட் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. Of Men Women and Witches என்பது இதனுடைய டைட்டில். இது ஒரு வாழ்க்கை வரலாற்று குறிப்பு. இந்த புத்தகத்தை நான் 2000ல், அதாவது 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் பாஷாபூஷனுடைய ஆசிரியராக இருந்த ஸ்ரீ KC Narayanan கேட்டுக்கொண்டதற்கிணங்க பாஷாபூஷன் இதழில் எழுதினேன். மாதம் ஒரு கட்டுரை வீதம். அப்போது நான் வீடு கட்டிட்டு இருந்தேன். எனக்கு பெரிய பணமுடை இருந்தது. ஆகவே எழுதுறதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு மலையாளம் சரியாக தெரியாது. மலையாளத்தில் கூட்டு எழுத்து உண்டு இல்லையா, அது எனக்கு சரியாக வராது. ஆகவே ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு பிட்டிச்சு மலையாளம் எழுத கற்றுக்கிட்டு தான் இதை எழுதினேன். ஆனால் எழுத்துங்கிறது மொழித்திறன் அல்ல, கற்பனை திறன் இல்லையா. ஆகவே எழுத்து ரொம்ப அசலாகவும் ஒரு தீவிரமாகவும் வெளிப்பட்டது. இதை எழுதும்போது எனக்கு ஒரு சிக்கல் இருந்தது. என்ன எழுதுறது? மலையாளத்தில் ஏற்கனவே ஒரு பெரிய இலக்கிய உலகம் இருக்குது. குறிப்பாக புனைவல்லாத எழுத்தில் பெரிய பெரிய மாஸ்டர்ஸ்லாம் அன்றைக்கி எழுதிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல தான் கல்பற்ற நாராயணன் பெரிய தீவிரத்தோடு எழுத வந்திருந்தார். அவருக்கு முன்னாடி O Vijayan, MB Narayana Pillai, Anand, அப்படி பலர் எழுதிட்டு இருந்தாங்க. பயணக் கட்டுரைகள், இலக்கிய கட்டுரைகள், இலக்கிய விமர்சன கட்டுரைகள், கலாச்சார கட்டுரைகள், அரசியல் கட்டுரைகள் எல்லாம் பெரிய பெரிய சாதனைகள் நிகழ்ந்து கொண்டிருந்த காலம். அப்போது எனக்குன்னு ஒரு உலகத்தை நான் எழுதணும்னா அது என்னுடைய சொந்த உலகம்தான் நான் முடிவு பண்ணேன். என்னோடய அனுபவங்கள் உங்களுக்கு தெரியும். என்னோடய அனுபவங்கள் ரொம்ப சிக்கலானவை. 19 வயசில் என்னுடைய நண்பன் தற்கொலை செய்து கொண்டான். எங்கள் அப்பா அம்மா தற்கொலை செய்து கொண்டார்கள். நான் இந்தியா முழுக்க பிச்சைக்காரனாகவும் மனநோயாளியாக அலைந்திருக்கேன். பிச்சைக்காரர்கள் கூட வாழ்ந்திருக்கேன். கிரைம் உலக, குற்ற உலகம் நல்லாவே தெரியும். என்னுடைய 24வது வயதில் தீவிரமான அக அனுபவங்கள் வழியாக என்னை மீட்டு கொண்டேன். எழுத்து வழியாக என்னை தொகுத்து கொண்டேன். என்னோட ஆளுமையை எழுத்து வழியாக உருவாக்கி கொண்டேன். அவ்வாறு நான் உருவாக்கி எடுத்த இந்த ஆளுமையை தான் இந்த புத்தகத்தில் முன்வைத்திருக்கேன். இந்த புத்தகத்தை எழுதும்போது நான் என்னுடைய குடும்ப வாழ்க்கையை தான் எழுதினேன். என்னோடய அப்பா அம்மாவுடைய வாழ்க்கையை. அவங்க ரெண்டு பேரும் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க. கேரளாவுடைய பழைய பண்பாடு என்பது தாய் வழி சமுதாய அமைப்பு. எங்கள் அம்மா அதில் வந்தவங்க, எங்கள் அப்பாவும் அதில் வந்தவர் தான். ஆனால் அவர் ஒரு தந்தை வழி சமுதாய அமைப்புடைய மனநிலையை உருவாக்கி கொண்டார். 1950ல் இந்து சட்டம் வந்த பிறகு தந்தை வழி சமுதாயம் தான் கேரளாவில் உருவாகி வந்தது. அவர் அந்த மனநிலையில் இருக்கும்போது அம்மாவுக்கு அவருக்கும் ஒத்து போகலை. தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே தற்கொலையில் சென்று முடிந்தார்கள். அந்த சிக்கலில் தான் முதல்ல எழுத ஆரம்பித்தேன். அது கேரளாவில் ஒரு பெரிய அலையை உருவாக்கிச்சு. கேரளாவில் மிக புகழ்பெற்ற தன் வரலாறுகளில் ஒன்று இது. மாதృభூமி இதை வெளியிட்டிருக்குது உறவிடங்கள்ங்கிற தலைப்பில். தொடர்ந்து அச்சில் இருந்து கொண்டே இருக்கிறது. இதனுடைய ஒரு திரை வடிவத்தை உருவாக்கலாம் என்று முதல்ல நடிகரும் இயக்குனருமான ஸ்ரீனிவாசன் தான் சொன்னார். அவர் சொல்லி மதுபால்ங்கிற இயக்குனர் என்னை வந்து சந்தித்தார். நான் அதுக்கு திரைக்கதை எழுதினேன். அதன் பிறகு லால் நடித்த இந்த படம் வெளிவந்தது, ஒழிமுறி என்ற பேரில். இந்த கற்றல் தான் அந்த ஒழிமுறையுடைய அடிப்படை. இந்த படம் வந்து பல விருதுகளை வென்ற ஒன்று. மலையாளத்தில் ஒரு கிளாசிக் என்று இன்றைக்கும் கருதப்படக்கூடிய படம். இந்த புத்தகம் மலையாளத்தில் கல்பற்றா நாராயணனுடைய அபாரமான ஒரு முன்னுரையோட வெளிவந்தது. இந்த புத்தகத்துடைய உள்ளடக்கம் என்னுடைய தன் வரலாறு. ஆனால் நேரடியான தன் வரலாறு அல்ல. வாழ்க்கை நிகழ்வுகளுக்கு பெரிய அர்த்தம்லாம் ஒன்றும் கிடையாது. தன்னளவில் அதுக்கு ஒரு அர்த்தம் கிடையாது. அதுதான் வேதாந்த தரிசனம், சூன்ய தரிசனம். அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குன்னு நாம் கொடுக்கக்கூடிய அர்த்தம் தான். நாம் அர்த்தத்தை அதுக்குள்ளே நிறைக்கணும். அவ்வளோ அர்த்தத்தை நம்ம உருவாக்கிக்கணும். அப்படி நான் உருவாக்கிக்கிட்ட அர்த்தத்தை அதுக்குள்ளே நுழைக்கிறதுக்காக இதை நான் கொஞ்சம் புனைவு கலந்து எழுதியிருக்கேன். சரி, இதில் எந்த அளவுக்கு புனைவு இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 100% உண்மைதான். புனைவு என்பது இதனுடைய வடிவத்தில் இருக்குது. நிகழ்வுகளை கோத்து சிறுகதைக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்கறதுல புனைவு இருக்குது. இமோஷனாலிட்டியில் உண்மை இருக்கும், ஆனால் அதுக்கான உவமைகள் நடையில் புனைவு இருக்கும். ஆகவே இது ஒரு புனைவு வரலாறு. புனைவும் வரலாறும் கலந்தது. கட்டமைப்பில் புனைவும் உள்ளடக்கத்தில் உண்மையும் உள்ளது. இந்த புத்தகம் இப்போ ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்கு. மிக எளிமையான ஒரு நடையில், ஆனால் மிக உத்வேகமான ஒரு நடையில் சங்கீதா புதிய இடத்து இதை மொழிபெயர்த்திருக்கிறார். இப்போ வரக்கூடிய ஏப்ரல் 20ஆம் தேதி இந்த நூலை பற்றிய ஒரு கூட்டத்தை பெங்களூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சங்கீதா புதிய இடத்து வராங்க, நான் வரேன். ஒரு உரையாடல் நிகழவிருக்கிறது. பிருக்பிரம்மா என்கிற மிக முக்கியமான அமைப்புடைய நிறுவனரும் கன்னட எழுத்தாளர் ஆங்கில எழுத்தாளருமான சதீஷ் சப்பரிகே கலந்து கொள்கிறார். நீங்களும் இதில் கலந்து கொள்ளணும். இந்த செய்தியை கூடுமான வரைக்கும் உங்களுடைய நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். தமிழ் இளைஞர்களுக்கும் அல்லது தமிழ் வாசகர்களுக்கும் மற்ற மொழி வாசகர்களுக்கு ஒரு பெரிய வேறுபாடு இருக்குது. ஒரு மலையாள வாசகர் மலையாளத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை தொடர்ந்து மற்ற மொழி நண்பர்களுக்கு அறிமுகம் செய்துட்டே இருப்பார். ஆங்கிலத்தில் வந்தால் வாங்கி கொடுப்பார்.
அல்லது பரிந்துரைப்பார். ஆகவே ஓ விஜயனையோ ஆனந்தையோ எல்லாம் சராசரியாக தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய எல்லா பிற மொழி வாசகர்களும் பேர் தெரிஞ்சிருப்பாங்க அட்லீஸ்ட். ஏன்னா மலையாளி நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க. தமிழர்கள் தாங்க ரொம்ப மதிக்கக்கூடிய விரும்பக்கூடிய புத்தகங்களை கூட இன்னொருத்தருக்கு பரிந்துரைக்க மாட்டாங்க. ஆனால் அது ஒரு தாழ்வு உணர்ச்சி தான் முக்கியமான காரணம். ஆனால் ஒரு எளிமை உணர்ச்சியாக சொல்லுவாங்க, நாங்கள் எப்படிங்க சொல்கிறது, எனக்கு என்னங்க தெரியும், அந்த மாதிரி ஒரு பாவனையை மேற்கொள்வாங்க. தாழ்வு உணர்ச்சி தான். ஆனால் இன்றைக்கு ஒரு திருப்பு முனை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழிலிருந்து நிறைய நல்ல படைப்புகள் ஆங்கிலத்தில் சென்று கொண்டிருக்கின்றன. இதுக்கு முன்னாடி தமிழில் நிறைய படைப்புகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதில் பெரும்பாலும் வணிக படைப்புகள், அரசியல் படைப்புகள் தான். கலைப்படைப்புகள் இப்போதான் மொழிபெயர்க்கப்படுகிறது. இந்த மொழிபெயர்ப்புகளை வெற்றியடைய வைக்க போதுதான் இன்னும் தொடர்ந்து நிறைய படைப்புகள் ஆங்கிலத்தில் வர முடியும். அப்படி வெற்றியடைய வைக்கணும்னா நாம் செய்ய வேண்டியது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேர்கிட்ட இதை கொண்டு சேர்க்கிறது தான். ஆகவே இந்த புத்தகம் பற்றின செய்திகளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ஆங்கிலம் வழியாக படிக்கக்கூடிய மேற்று மொழி வாசகர்களிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் வாசகர்களுடைய கடமை. அதில் தவறுவது என்பது ஒரு பெரிய பிழையும் கூட. இந்த புத்தகத்தை பற்றிய செய்தியை நண்பர்கள், வாசகர்கள் கூடுமான வரைக்கும் தங்களுடைய தொடர்புகள் வழியாக கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.